மாண்புமிகு பாரத பிரதமரால் புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்த இருக்கிறது. காலங்காலமாக கல்வியில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய மாணவர்கள் இந்திய மாணவர்களோடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் மாணவர்களோடு போட்டி போட வேண்டும், திறமையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நமது மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்கிறார். அதாவது ஏற்கனவே தமிழ், ஆங்கிலம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இது தவிர இவையில் ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று, அது ஹிந்தி மட்டுமல்ல, ஹிந்தியாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, கன்னடமாக இருந்தாலும் சரி, மலையாளமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாவது ஒரு மொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற புதிய ஒரு கல்விக் கொள்கை. ஒரு அரசாங்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மாற்றங்களை கொண்டு வரும்போது மாணவர்கள் மத்தியில் ஒரு அறிவு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆக இதில் எந்த திணிப்பு எதுவுமே கிடையாது. முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியாக இருந்தாலும் சரி, ஜெகத் ரட்சகனாக இருந்தாலும் சரி, அவர்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்இ ஸ்கூல்லையும் ஹிந்தி கட்டாய பாடமாக வைத்திருக்கிறது. நம்ம மத்திய அரசு கொள்கையில் இப்பொழுது ஹிந்தி கட்டாய பாடம் கிடையாது. எந்த மொழி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் படிப்பதற்கு. அதற்கு ஏதுவாக புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதை முதலமைச்சர் அவர்கள் அரசியல் பண்ணுகிறார்கள். புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்றாங்க, அப்புறம் டீலிமிட்டேஷன் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசுடைய நிதி நிறைய வந்திருக்கிறது. இன்னைக்கு 70 விமான நிலையங்கள் இருந்தது 10 ஆண்டுகளுக்கு முன்னால். இன்னைக்கு 140 விமான நிலையங்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. பாரத நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு வந்தே பாரத் ரயில்கள் 9 ரயில் இன்னைக்கு வந்தே பாரத் ரயில் ஜப்பான் நாட்டில் ஓடுற மாதிரி ரயில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எல்லா நிதியும் கொடுக்க, ஆண்டு ஒன்றுக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேல நிதியை கொடுக்குறாங்க. எல்லா நிதியும் வாங்கிட்டு இப்ப நிதி இல்லை நீதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்களுடைய ஒரே கோரிக்கை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பொதுமக்களுடைய கோரிக்கை, அவர்கள் பிள்ளைகள் மட்டும் ஹிந்தி படிக்க வேண்டும், அரசாங்க பள்ளிகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஹிந்தி படிக்கக்கூடாதான்னு கேட்கிறாங்க. நாங்க சொல்றது ஹிந்தி படிக்கணும்னு சொல்லி சொல்லலை, எந்த ஒரு மொழியாவது எடுத்து படிங்க, அதற்கு எவ்வளவு செலவோ மத்திய அரசு தர தயாரா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கையெழுத்து நடத்துகிறோம். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கடைகளுக்கும் போயிருக்கோம். கிட்டத்தட்ட 30-40 கடைகளுக்கு மேலாக நாங்கள் போயிருக்கிறோம். எல்லாருமே அவங்க நாங்க மும்மொழி கொள்கை வேணுமான்னு தான் கேட்கறோம், இல்லை அவங்க ஹிந்தி வேணும்னு கேட்கறாங்க. இன்னைக்கு எங்களுக்கு ஹிந்தி வேணும், எங்க பிள்ளைங்க ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நாங்க சொல்ல ஏதாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்றோம். ஒரு மொழிக்கு மேல இன்னொரு மொழி தெரிஞ்சா மனிதனுடைய அறிவு வளர்ச்சி மேலோங்கும், வளரும். அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு மத்திய அரசு இந்த கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட தலைவர் பழவேசம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எங்களுடைய பார்வையாளர் திரு ராஜா கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. மகராஜன் அவர்கள் இங்க இருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு கடை கடையா போய் நாங்க கேட்கறது ஹிந்தி வேணுமான்னு கேட்கிறோம், மும்மொழி புள்ளி மூணாவது மொழி கொள்கை வேணுமான்னு கேட்கிறோம். எல்லாரும் மனமாற கையெழுத்து போடுறாங்க, வரவேற்பு இருக்கிறது. ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை வைத்து அரசியல் பண்ண வேண்டாம் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், சென்னையில கையெழுத்து இயக்கம் நடத்திய தமிழிசை சவுந்தரராஜன் செயல்பட விடாம போலீசார் தடுத்து நிப்பாட்டி வச்சுட்டதா ஒரு தகவல் வந்திருக்குது. தொடர்ச்சியா போலீசார் இந்த அடக்குமுறையை பின்பற்றதான் நினைக்கிறேன்.
அதாவது என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த அரசாங்கம் ஆதரவா இருந்ததே கிடையாது. எதிராக தான் எல்லா விஷயங்களும் எதிராக தான் இருக்கிறாங்க. மத்திய அரசு 1000 கோடி ரூபாய்க்கு மேல பணம் கொடுத்தா கூட பணம் தரலன்னு சொல்றாங்க. நீதி இல்லை அப்படின்றாங்க. தமிழ்நாட்டுல எங்க நீதி இருக்கு? எல்லா இடத்துலயும் கஞ்சா, எல்லா இடத்துலயும் போதைப் பொருள், கஞ்சாவே விளைய வைக்கிறாங்க. வேற பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இங்க மட்டும் என்ன நீதியா இருக்கு?
தமிழிசை மேடமை கைது பண்ணக்கூடிய சூழல் இருக்கதா சொல்றாங்க. கைது இயக்கம் நடத்திய மேடமை கைது பண்ணக்கூடிய.
கைது பண்ணால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கும், கைது எதிர்த்து போராடும்.
இல்ல, மூணாவது மொழின்னு சொல்லி இந்திய திணிக்கக்கூடியதா நாங்க எதிர்க்கோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்திய திணிக்கிறதா இருக்கும் தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
அதாவது தமிழ்நாட்டுலதான் அதிகமான இந்தி பிரச்சார சபா இருக்கு. அதிகமா இந்தி படிக்கக்கூடியவங்க, விரும்பக்கூடியவங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. இதுல இந்தி திணிப்பு கிடையாது. இதுல நீங்க ஹிந்தி படிக்கணும்னா படிச்சுக்கலாம், பிரெஞ்சு படிக்கணும்னா படிக்கலாம். அதுக்கு நீங்க கேட்கலாம், அதுக்கெல்லாம் வாத்தியார் இருக்கா, ஸ்கூல்ல இடம் இருக்கான்னு கேட்கலாம். நிச்சயமா அதுக்கு பணம் தர்றாங்க, அதுக்கு தான் பணம் தர்றாங்க. அந்த பணத்தை இப்ப அட்வான்ஸா தாங்கன்னு இவங்க கேட்கறாங்க.
தமிழகத்தோட கல்வி அமைச்சரோட பையனே பிரெஞ்சு மொழியை படிப்பதா ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு.
ஆமா,
இது எப்படி பாக்குறீங்கன்னா, அவர் தான் முழுக்க முழுக்க மூன்றாவது மொழிக்கான கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு வர்றாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
இதுல இருந்து உங்களுக்கு ஒண்ணும் தெரியலையா? உங்களுக்கு ஊருக்கு தான் உபதேசம், எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கறதானே. ஊருக்கு உபதேசம் சொல்லுவாங்க, ஆனா அவங்க வீட்டுல அது கிடையாது.
இதே மாதிரிதான் கருணாநிதியும் சொன்னாரு. ஏன்னா என்னோட பேரனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால மத்திய அமைச்சர் தாங்கன்னு சொல்லி வலியுறுத்தினாரு மத்திய அரசு தான். அதையும் எப்படி பாக்குறீங்க? இது உண்மையிலே இது மாதிரிலாம் சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஒரு குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த சுயநலம் தான் இதனுடைய காரணம். இந்த நாட்டு மக்கள் எந்த மொழியும் படிக்கக்கூடாது, எந்த அறிவோடும் இருக்கக்கூடாது.
என்ன காரணம் அதுக்கு?
காரணம், தேசிய அளவில் வந்து மக்கள் வந்து தேசியத்தோட தேசிய கட்சிகளோட ஒன்று பழகிடக்கூடாது. திராவிட கட்சி தான் நாட்டில் இருக்கணும், ஆட்சி செய்யணும். ஏன்னா இந்தியெல்லாம் படிச்சுட்டாலும் அல்லது பிற மொழிகளை படித்தாலும் இன்னைக்கு தேசிய அளவுல வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துரும் அப்படின்னு அவங்களோட நோக்கம், பெரிய நோக்கம்.
மொழியை வளர்க்குற மாதிரி BJP வளர்ந்துரும் நினைக்கிறாரு.
ஆமா, இதுல வந்து அவங்கவங்க எல்லாரும் ஒரு வீட்டுல 4 பேர் 4 விதமா ஓட்டு போடுறாங்க. இதுல இவங்களுக்கு தன் பயம் இவங்களுக்கு, அவ்வளவுதான்.
நம்ம மொழியை வளர்க்கல.